அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம் வீடுகளில், பிள்ளைகளில், வாழ்க்கைகளில் எதிர்பாராத சிக்கல்கள், சோர்வுகள், நோய்கள் ஏன் வருகிறது என்று யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் நமக்கு ஒரு உண்மையை எச்சரிக்கின்றான். அதுதான் கண் திருஷ்டி. சூரா ஃபலக்கில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பொறாமைப்படும் ஒருவரின் பொறாமையின் தீமையிலிருந்து பாதுகாப்பு கேட்டுக்கொள்கிறேன். பொறாமை, ஈர்ப்பு, அதுதான் கண் திருஷ்டி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமை கொள்பவனின் பொறாமையின் தீங்குகளில் இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. நமக்கு தெரியாமலேயே பல தருணங்களில் நாம் கண் திருஷ்டிக்கு உள்ளாகி இருக்கிறோம். உதாரணமாக, ஒரு நபர் உங்கள் வீட்டை பாராட்டுகிறார். அவ்வளவு அழகா இருக்கே, ஒரு குழந்தையை பார்ப்பவர் மிக அழகான குழந்தையா இருக்கே. ஆனால் மாஷா அல்லாஹ் என்று சொல்லாமல் பார்ப்பது ஒரு தீய பார்வையாக மாறிவிடுகிறது. அதுவே நாம் ஒரு குழந்தையை பார்க்கும்போது அழகாக இருந்தால் மாஷா அல்லாஹ் அழகான குழந்தையா இருக்குதே அப்படின்னு நம்ம சொன்னோம்டா, நம்மளுடைய கண் திருஷ்டி அந்த குழந்தையின் மேல் படாதவாறு அல்லாஹ் பாதுகாப்பான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஐன் ஹக்குன், கண் திருஷ்டி உண்மையானது. அவர்கள் தமது சில சஹாபாக்களுக்கும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்படுவதை கண்டிருக்கிறார்கள். அதற்கு பாதுகாப்பாக நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துவாக்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாம் இப்பொழுது இந்த கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெற என்ன செய்யலாம்? அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ள பாதுகாப்பு துவாக்கள் என்ன என்று பார்ப்போம். தினசரி திக்ரு, காலை மாலை சூரா ஃபலக், சூரா நாஸ், சூரா இக்லாஸ், இந்த மூன்று சூறாக்களையும் நம் மீதும் நமது குழந்தைகளின் மீதும் மூன்று முறை ஓதி ஊதிக்கொள்ள வேண்டும். முக்கியமான கண் திருஷ்டி துஆ. எந்த ஒரு நோய் ஏற்பட்டாலும் நாம் வந்து இந்த துஆவை ஓதி அதிலிருந்து நாம் மீண்டு வருவோமாக. அந்த துஆ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அன்த சாஃபி லா சிஃபா இல்லா சிஃபாஉக சிஃபா அல்லா யுஆதிரு சகமா. அல்லாஹ்வே, நீயே குணப்படுத்துபவன், உன் குணப்படுத்துதலே உண்மையானது. எந்த வியாதியும் மீதமில்லாமல் குணமாக்கும்படி உனது அருளை நான் வேண்டுகிறேன். அது மாதிரி நாம ஒரு நபரை பாராட்டுறதுக்கு, அது போல நாம ஒரு நபரை பாராட்டும் போது சொல்வதற்கான ஒரு துஆ மாஷா அல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எந்த ஒரு நபரையும் நாம பாராட்டும் போது மாஷா அல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ் விரும்பியதாலே இப்படி இருக்கிறது, அல்லாஹ்வின் சக்தியின்றி ஒன்றுமே நடக்காது, அந்த மாதிரி நாம சொல்லிக்கணும். குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவிக்கோ அல்லது மணவன் கனைவிக்கோ எப்படி நம்ம வந்து இதை ஓதிக்கிறோன்னு அப்படின்னு பார்த்தா, மூன்று முறை சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ் ஆகியவற்றை ஓதணும். பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பேர பிள்ளைகளான ஹசன் ஹுசைனுக்காக ஓதின துஆ நாம ஓதணும். அந்த துஆ என்னண்டா, Aootubi kalimatillahi தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானி வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. இன்றைய உலகத்துல சோசியல் மீடியா, புகைப்படங்கள், வீடியோக்கள் மூலமா கண் திருஷ்டி மிகவும் வேகமா பரவி வருகிறது. நம்ம குழந்தைகளோட புகைப்படங்களை, வீடியோவை பொதுவாக நாம பகிர்வதை தவிர்த்துக்கிறோம். அப்படி பகிரும்போது மாஷா அல்லாஹ் என்று நாம் குறிப்பிட்டுக்கிறேன். அதன் பின்னர் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்போம். நம்மை பாதுகாக்கும் ஒரே ஒருவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டுமே. அவன் நமக்கு இஸ்லாம் என்னும் அழகிய கவசத்தை கொடுத்துள்ளான். அதனை நாம் வலுப்படுத்துவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கண் திருஷ்டியிலிருந்தும் பொறாமைகளில் இருந்தும் தீய பார்வைகளில் இருந்தும் நம் அனைவரையும் பாதுகாக்கட்டும். நம் வீட்டிலும் வாழ்க்கையிலும் அமைதி நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருக்கு பகிரவும். மறக்காம Way to Janna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.